என்னுடைய உரையை ஆரம்பம் செய்வதற்கு முன்னால் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை அதற்கு பதிலை எதிர்பார்த்தவனாக தங்களுக்கு முன்னால் சமர்ப்பணம் சமர்ப்பணம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, ரபியுல் அவ்வல் மாதத்தின் முதல் ஜும்ஆ. அல்ஹம்துலில்லாஹ். மாதங்களின் வசந்தம் என்று சொல்வார்கள் ரபியுல் அவ்வல். காரணம், முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இம்மாதத்தில் இந்த உலகத்திற்கு அருட்கொடையாக கிடைத்தார்கள். நாமெல்லாம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கான தலைவர் அப்படின்னு வச்சிருக்கிறோம். நமக்கான தலைவர் அல்ல முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏதோ ஒரு முஸ்லீம் சமூகத்திற்கு மட்டும் முஹம்மது ரசூலுல்லாஹ் தலைவர் அல்ல, இந்த உலகத்திற்கே தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். நாயகத்தை ஏற்றுக்கொண்டாலும் சரி, நாயகத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த உலகத்திற்கு தலைவராக, ரஹ்மத்தாக, உலகின் ரஹ்மத்தாக வந்தார்கள் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ம நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எப்படி நேசிக்கணும்னு சொல்லுகின்ற பொழுது நம்ம சொல்லுவோம் அல்லவா, ஒரு மனிதன் ஒரு முஃமினாக வேண்டும் என்றால் முஹம்மது ரசூலுல்லாஹை நேசிக்கணும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கவில்லை என்றால் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள். ஒரு மனிதன் முஃமினாக ஆக மாட்டான் எப்போ? தன் த தன் பெற்றோர்களை விட, தன் பிள்ளைகளை விட, தன் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையை விட முஹம்மது ரசூலுல்லாஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்காத வரை ஒருவர் உண்மையான முஃமினாக ஆக மாட்டார் என்பதாக முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ் ஒரு படி மேலே சென்று சொல்லுவான், இன்னல்லாஹு மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் சொல்றான், நான் நபிய நபியின் மீது ஸலவாத்து சொல்றேன். இன்னல்லாஹ், அல்லாஹ் தன்னை அடையாளப்படுத்தி சொல்கின்றான். நான் என்ன பண்றேன், அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கின்றேன். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு, மலக்குமார்களும் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நபியின் மீது ஸலவாத்தை சொல்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ நபியின் மீது ஸலவாத்தை சொல்லுகிறோம் என்றால் ஏதோ ஒரு நாள் சொல்வது அல்ல. ஒரு நாள் சொன்னா சொன்னோம் என்கின்ற வார்த்தையை ரப்புல் ஆலமீன் பயன்படுத்தி இருப்பான். இன்னல்லாஹு மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி, நபியின் மீது நானும் என்னதுங்க ரப்பு சொல்றான், நானும் மலக்குமார்களும் அல்லாஹ்வும் மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு, யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா.
அல்லாஹ் சொல்றான் என்னதுங்க, ஓ ஈமான் கொண்டவர்களே அப்படின்னு அல்லாஹ் சொல்லிவிட்டு நீங்கள் நாயகத்தின் மீது சலாமும் சலவாத்தும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டார். நாயகத்தின் மீது சலாமும் சலவாத்தும் சொல்லுங்கள் என்று சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ அப்படின்னு சொல்றான். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. ரப்பின் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் சலாமும் சலவாத்தும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். இங்கு நாயகத்தை நேசிக்காவிட்டால் நீ முஃமினாக முடியாது என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள். அல்லாஹ் சொல்றான், நீ முஃமினாக, முஃமின் என்று சொன்னால் நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல், நாயகத்திற்கு சலாம் சொல் என்கின்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இங்கு நாயகத்தை நேசிக்கணும்னு சொல்றோம் அல்லவா? ஏன் நாயகத்தை நேசிக்கிறோம் அப்படின்னு ஒரு இது இருக்கு. அல்லாஹ்வும் சொல்லிட்டாங்க, ரசூலுல்லாஹும் சொல்லிட்டாங்க, நாயகத்தை நேசிங்க, நாயகத்தை நேசிக்கணும். ஏன்? உலகத்தின் ரஹ்மத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை விட இன்னொன்று இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை நேசிக்கிறார். நம்ம நாயகத்தை நேசிக்கிறதுக்கு யோசிக்கிறோம். நாயகத்தை நேசிக்கிறது என்னங்க? வெறும் பன்னெண்டு நாட்கள் மட்டும் மௌலூது ஓதுவதோடு அல்ல. இது நாயகத்தை நேசிப்பதில் ஒரு பகுதி, நாயகத்தை புகழ்ந்து சொல்வது ஒரு பகுதி. நாயகத்தை நேசிப்பது என்ன அப்படின்னா, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு என்ன கட்டமைத்து தந்தார்களோ அந்த கட்டமைப்புக்குள் ஒவ்வொரு முஸ்லீமும் இருப்பதுதான் நாயகத்தை நேசிப்பதற்குண்டான அடையாளம். அதுதான் அசல். ஏன்னா நாயகம் இந்த சமூகத்தை நேசிக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தை நேசிக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா சொல்வான், நாயகத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கின்ற பொழுது, லகத் ஜாஅக்கும் ரசூலுன் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். இது நம்மள மௌலூது ஓதுகின்ற பொழுது இந்த வார்த்தையை கேட்போம். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், லகத் ஜாஅக்கும் ரசூலுன், உங்கள்கிட்ட உங்களுக்கு திட்டமாக ஒரு நபி வந்திருக்கிறார், உங்களுக்கு இந்த சமூகத்திற்கு ஒரு நபி வந்திருக்கிறார். அவர் எப்படி தெரியுமா? மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். நீங்க கஷ்டப்படுவது, நீங்க சிரமப்படுவது, அவர் ரொம்ப அது வருத்தப்படக்கூடியவராக இருப்பார். ஒரு முஸ்லீம், ஒரு முஃமின், ஒரு மனிதன் கஷ்டப்படுவதை தன் கஷ்டமாக எடுத்துக்கொள்வது முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சமூகத்தை நம்மளா கஷ்டப்படுறோம் தெரியுங்களா? இந்த கஷ்டத்தை தன் கஷ்டமாக எடுத்துக்கொள்பவர் முஹம்மது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் நேர்வழி பெற்று நன்மை அடைய வேண்டும் என்று உங்கள் மீது பேராசை கொண்டவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சமூகம் ஒருபோதும் நேர்வழியை விட்டு தவறிவிடக் கூடாது என்பதில் பேராசை கொண்டவர்கள் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு ரஊஃபுர் ரஹீம். ரவுஃப் யார் தாங்க?
அல்லாஹ் தான். ரஹீம் யாரு தாங்க? அல்லாஹ் தான். தன் வார்த்தையை அவர் தன் பெயரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிறார் ரப்புல் ஆலமீன். ரவுஃபுர் ரஹீம் என்று சொல்லி காட்டுகின்றார். முஹம்மது ரசூலுல்லாஹ் எப்படி தெரியுமா? அது இது மட்டுமல்ல, அவர் ரவுஃபாவும் இருக்கிறார், ரஹீமாவும் இருக்கிறார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உங்கள் மீது பேராசை கொண்டவர் மட்டுமல்ல, முஃமினின் மீது இரக்கம் குணம் கொண்டவரும் கருணையாளரும், ரவுஃப் இரக்க குணம் கொண்டவர், ரஹீம் கருணையாளர், மிக்க கருணையாளராக இருக்கிறார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகம் ஒரு ஒருபோதும் வழி தவறு வழி தவறிவிடக் கூடாது என்பதில் பேராசை கொண்டிருந்தார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த சமூகம் ஒருபோதும் வழி தவறிவிடக் கூடாதுன்னு பேராசை கொண்டாங்க. இன்னைக்கு அப்படி இருக்குங்களா? இந்த சமூகம் இருக்குதா? நாயகத்தை நேசிக்கிறோம் என்றால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் உயிருக்கு மேல் என்று சொன்னா நம்மளுடைய உணர்வுகள் எப்படி இருக்கும் தெரியுமா? யாரோ ஒருவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தவறாக பேசினால், தவறாக சித்தரித்தார், தவறாக படம் எடுத்தார், அதற்கு கோபப்படுவது முஹம்மது ரசூலுல்லாஹின் மீது உண்டான நேசம் அல்ல. அது நேசம் அல்ல, அது ஒரு உணர்வு, அவ்வளவுதான். நாயகத்தின் மீது உண்டான நேசம் எது என்று சொன்னா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நமக்கு கட்டமைத்து தந்திருக்கிறார்களோ அந்த கட்டமைப்புக்குள் இருப்பதுதான் உண்மையான நேசத்தின் அடையாளம். முஹம்மது ரசூலுல்லாஹ் நமக்கு என்ன கட்டமைப்பு தந்திருக்கிறாங்க, எப்படி வாழ சொல்லி தந்திருக்கிறாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? நான் இங்க இருக்கிற நிறைய நபர்கள்ட்ட கேட்கிறேன், இன்னைக்கு ஒரு இதாவே கேட்கிறேன், ஜும்மாவுடைய நாள் நான் நிறைய தாட்டி சொல்லிட்டேன், முஹம்மது ரசூலுல்லாவை நேசிக்கிறது இந்த சமூகம் நேசிக்கிறது அப்படின்னா ஜும்மாவுக்கு முதல் ஆளாக வந்து அமர்ந்திருப்பாங்க. பள்ளிகள் நிரம்பி இருக்கும். பெரும்பாலான பள்ளிகளில் மிம்பரில் இமாம் ஏறியதற்கு பின்னால பள்ளிக்குள்ளேயே வராங்க. அப்ப இந்த சமூகம் எங்கு நாயகத்தை நேசிக்கிறது? ஜும்மாவுக்கு கூட, வாரத்தின் பெருநாளுக்கு கூட முஹம்மது ரசூலுல்லாஹி சுன்னாவை பேணுவது கிடையாது அல்லவா? நாளை வெள்ளிக்கிழமை என்று சொன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாழக்கிழமை அதற்கான தயாரிப்புகள் செய்து விடுவார்கள் என்பது முஹம்மது ரசூலுல்லாஹி நமக்கு சொல்லி தந்த பாடம் அல்லவா? நாளை வெள்ளிக்கிழமை வருகிறது என்று சொன்னால் வியாழக்கிழமை அதற்கு தயாராகிடுவாங்களா? நறுமணம் பூசுவாங்களா? புத்தாடை அணிவார்கள், பெரு ஒரு சந்தோஷமான ஒரு ஜும்மாவுக்கு வருவாங்க. இங்க ஜும்மாவுக்கு வருவதே ஒரு சமுதாயத்துக்காக தான் வந்துட்டு இருக்கோம். ஜும்மாவுக்கு போனேன்னா யாராச்சும் கேட்பாங்களே, ஜும்மாவுக்கு கூடி வராம இருக்கிறாங்களே கேட்பாங்கன்றதுக்காக ஜும்மா தொழுகைக்கு வந்துட்டு இருக்கோம். பள்ளிக்குள்ள என்ட்ராகிறோமா? பள்ளிக்குள்ள வந்து உட்காரோமா? டைமுக்கு வரோமா? அவ இங்கேயே முஹம்மது ரசூலுல்லாஹை பின்பற்றலையே. பள்ளிகள் ஃபுல்லா இருக்கணும்ல, பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரைக்குள்ள பள்ளி ஃபுல்லா இருக்கணும்ல, எங்க ஃபுல்லா இருக்குது? யாரு வரா? ஜும்மாவுக்கு யார் முன்னாடி வந்து உட்கார்றா? எத்தனை பேர் வராங்க? தினசரியும் தொழுகையில் பார்க்கும் முகங்கள் தான் இப்பொழுதும் பார்த்துக் கொண்டிருக்கு.
இதை தாண்டி இங்க யாருமே தொழுகையின் மீது ஈடுபாடு கிடையாது. இந்த சமூகத்திற்கு ஐந்து நேர தொழுகைகளை கட்டமைத்த பொழுது என் சமூகம் செய்யும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, என் சமூகம் இதை சரியாக செய்யும். அதை செய்வது இங்கு நமக்கு வலியுறுத்ததாக இருக்குது. தொழுகுனாலே கஷ்டமா தானே இருக்குது, சிரமமா தானே இருக்குது. பள்ளிக்குள்ள வரக்கே கஷ்டப்படுறோம்னா பள்ளிக்குள்ள தொழுகுனாலே ஒரு பெரிய ஒரு மிளகா எடுத்து உடம்பெல்லாம் தேய்ச்சமா எரியுது அல்லவா? அப்படிதான் ஓடிட்டு இருக்கு இந்த சமூகத்துடைய நிலைகள். இதுல எங்க நம்ம முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவராக ஏற்றிருக்கிறோம்? எங்க ஏற்றிருக்கிறோம்? நாயகத்தை எங்க நேசித்திருக்கிறோம்? நாயகத்தின் மீது எங்க அன்பு செலுத்திருக்கிறோம்? உலகத்தில் இருக்கும் அத்தனை இடமும் முஹம்மது ரசூலுல்லாஹி மீது நேசம் கொள்ளும். நாயகம் சொல்லிவிட்டால் அது அப்படியே கேட்க வேண்டும். பத்ருடைய சம்பவத்தை அடிக்கடி சொல்லியிருக்கின்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் போர் எது போருங்க? பத்ர் போர். அந்த பத்ர் போரினுடைய சமயம் முதல் போர். மக்காவாசிகள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே இருந்தவர்கள், நாயகத்துடனே ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்தவர்கள். ஆனால் மதீனாவாசிகள் நாயகத்திற்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் அடைக்கலம் கொடுத்தவர்கள் மதீனாவாசிகள். அப்ப இந்த சஹாபிகளுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தேகம் இருந்தது. இப்ப இவங்க நம்ம கூடயே இருந்தாங்க, நம்ம கூடயே இங்க வந்துட்டாங்க, நம்ம கூடயே இருக்கிறாங்க, இந்த மக்கள் எல்லாம் வாங்க போருக்கு போனான்னா வந்துருவாங்க. ஆனா இந்த மக்கள் நமக்கு அடைக்கலம் கொடுத்த மக்கள், இவங்க எப்படி நம்ம கூட போர்க்களத்துக்கு வருவாங்க என்கின்ற சந்தேகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தது. அப்ப அங்கிருந்த அன்சாரி சஹாபிகள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், எங்களை நீங்க அப்படி நினைச்சிட்டீங்களே, நாங்க அப்படி கிடையாது. நீங்க நேரா போய் கடல்ல அப்படியே குதிங்கன்னு சொன்னா நாங்க ஏன் கேள்வி கேட்க மாட்டோம், அப்படியே குதிச்சுடுவோம். நாங்க எது நேசம்? நாங்க கேள்வியெல்லாம் கேட்க மாட்டோம். நீங்கள் எங்களை கொண்டு போய் கடல்ல அப்படியே குதினா நாங்க எல்லாரும் போய் குதிப்போம். ஏன் நாயகமே எங்களை குதிக்க சொன்னீங்க? கேள்விதான் கேட்க மாட்டோம். ஏன்? முஹம்மது ரசூலுல்லாஹை நேசித்தார், முஹம்மது ரசூலுல்லாஹை முழுதாக பின்பற்றினார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் சரி, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ, என்ன காட்டினார்களோ, எப்படி இருக்க சொன்னார்களோ அது போல இருந்ததின் காரணமாகத்தான் சஹாபாக்கள் இன்னும் இங்கு பேசப்படுகிறார்கள், புகழப்படுகிறார்கள். ஆனா நம்ம நிலை என்ன இருக்குங்க? கடைசி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடைசி அந்த உபதேசத்தை பற்றி பேசுவோம் அல்லவா? அங்க சொல்றாங்க, வட்டி ஹராம். அப்பாஸ் ரலியல்லாஹு, ரசூலுல்லாஹுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை வைத்து சொல்கிறாங்க, யார் யாரெல்லாம் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடம் வட்டிக்கு பணம் வாங்குகிறீர்களோ அவர்கள் எல்லாம் வட்டி பணத்தை கொடுக்க வேண்டாம், அசலை மட்டும் கொடுத்து விடுங்கள், வட்டி ஹராமாக்கப்படுகிறது என்றார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவை குறித்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டி ஹராமாக்கப்படுது, அதனால் யாரும் வட்டி பணமா கொடுக்காதீங்க, அதை கொடுக்க வேண்டாம், அவருடைய அசல் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு அந்த அசல் பணமும் வேண்டாம், நான் அப்படியே விட்டு விடுகிறேன் என்றார்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு.
அது அப்படியே விட்டுறேன் நான். வட்டி எனக்கு வட்டி மட்டும் ஹராம் இல்ல, அதெல்லாம் அந்த அந்த இதை எனக்கு வேண்டாம், நான் அப்படியே அந்த மக்களுக்கு நான் சதக்கா செய்து விடுகிறேன் என்றார்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. அப்பாஸ் ரலியல்லாஹு யாருங்க? ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தை. சிறிய தந்தை சொன்னாங்க, ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இங்க இந்த சமூகத்துல வட்டி ஹராமுனா கேட்கறக்கு எதுவும் இருக்குதா? ஏங்க அஜத்து, நீ சொல்றது நல்லா இருக்கும், சொல்றது நல்லா இருக்கும், ஆனா வாழ்க்கைக்கு அதெல்லாம் பொருந்துமா அப்படின்னு கேள்வி கேட்போம். சொல்லுவதற்கு நல்லா இருக்கும், வாழ்க்கைக்கு பொருந்துமா கேள்வி கேட்போம். இன்னைக்கு ஏதாவது வட்டி இல்லாம ஏதாச்சும் இயங்க முடியுமா கேள்வி கேட்போம். இதுதான் நம்முடைய ஈமானின் பலகீனம். நீங்கள் ஒன்றை மட்டும் உங்கள் உள்ளத்தில் தெளிவாக பதிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வினால் ஹராமாக்கப்பட்டது அந்த காலத்துக்கு மட்டும் பொருந்தக்கூடியது அல்ல, எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடியதுதான் அல்லாஹ்வின் சட்டம். நீங்கள் அந்த கேள்வியை கேட்கிறீர்கள் என்றால் ரப்பின் சட்டத்தை நீங்கள் எதிர்த்து நிற்கிறீர்கள், ரப்போடு போர் செய்கிறீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். ரப்புக்கு எதிராக நிற்கிறீர்கள், ரப்புக்கு எதிராக போர் செய்கிறீர்கள், ரப்பை எதிர்த்து ஜெயிக்க முடியாது. நீங்கள் வட்டி வாங்குபவர்கள் நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள், இந்த உலகத்துல இன்னைக்கு கஷ்டம் இருக்குது, ரப்பு தரேன்னு சொல்கிறார், ரப்பிடம் கேட்பதற்கு தயார் இல்லை. வட்டிக்கு வட்டியில போய் நிற்கிறோம், லோன்ல போய் நிற்கிறோம், ஹராமில் போய் நிற்கிறோம். எதுவானாலும் இஎம்ஐ இல்லாமல் இந்த சமூகம் வாங்குவது கிடையாது. இப்ப சமீபத்துல ஒரு புதுசா ஒரு இது வச்சிருக்கிறாங்க, என்ன தெரியுங்களா? இந்த இஎம்ஐ வாங்குகின்ற பொழுதெல்லாம் ஒரு விஷயத்தை முன்னாடி வச்சு சொல்றாங்க. அதாவது இஎம்ஐ வாங்குறோம், அது ஜீரோ பர்சன்டேஜ் வட்டின்னு சொல்லிதான் இஎம்ஐ தராங்க, இதனால என்ன ஹராம் இருக்கு அப்படின்றாங்க. தெளிவா கேட்கிறேன், அந்த ஜீரோ பர்சன்டேஜ் இஎம்ஐல வாங்குறீங்கல்ல, வாங்குகின்ற பொழுது ஒரு இதுல கையெழுத்து வாங்குவாங்க, அதானே அந்த டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கு, அதுல இருக்கு இன்னைக்கு அமௌண்ட் கட்டல, இன்னைக்கு ஒன்னாம் தேதி அமௌண்ட் கட்டணும், இன்னைக்கு அமௌண்ட் கட்டல, நாளைக்கு கட்டிட்டா உங்களுக்கு நானூறு ரூபாய் டெபிட் போடப்படும், ஐநூறு ரூபாய் டெபிட் போடப்படும் சொல்றதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டு தானே கையெழுத்து போடுறீங்க. அங்கேயே வட்டிக்கான வாசலை திறந்து விடுகிறீர்கள், அதுவும் ஹராமு தான். இங்க ஜீரோ பர்சன்டேஜ் எல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் இல்ல மார்க்கத்துல. ஹராம் ஹராமு தான், அது சின்னதாக இருந்தாலும் சரி பெரியதாக இருந்தாலும் சரி, ஹராம் ஹராம். அல்லாஹ் ஹராமாக்கிட்டான். உடனே சொன்னார்கள், முத்து ஒரே சொன்னார்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்காக, அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், நாயகமே எனக்கு தரக்கூடிய அசலையும் நான் விட்டு விடுகிறேன், சதக்காவாக செய்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது அது நான் நபியின் நேசமா அல்லது இங்கு விவாதம் செய்து கொண்டும் அதற்கு ஏக்கானம் பேசிக் கொண்டு இருப்பதும் நபியின் நேசமா? நம்ம எங்க நேசிக்கிறோம்? எங்க நாயகத்தை நேசிக்கிறோம்? நாயகம் சொன்னதின் பிரகாரம் நடப்பதுதான். மது குடிப்பவர்கள் மதுவை நிறுத்துகள் என்று சொன்னா நிறுத்ததற்கு இந்த சமூகம் தயாராக இல்லை.
குடிப்பவருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிறது. குடித்தால் நரகம் அப்படின்னு சொல்லி தெரியும், அதெல்லாம் மூத்தானதுக்கு பின்னாடி பார்த்துக்கலாம். நான் அதற்கு முன்னாடி கேள்வி கேட்கிறேன், நீங்கள் முகமது ரசூலுல்லாவை நேசிக்கிறீர்கள் என்று சொன்னார், முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய தலைவராக நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று சொன்னால், முதலில் செய்வது உங்கள் மதுவை நீங்கள் மதுவை விட்டு நீங்கள் நீங்கி இருப்பதுதான், போதையை விட்டு நீங்கள் தூர நிற்பதுதான் முகமது ரசூலுல்லாவை நேசிப்பதற்குண்டான அடையாளங்களில் ஒன்று அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்த அந்த மக்கள் மது ஹராம் என்று சொன்ன பொழுது வீதிகள் எல்லாம் மதுவாக ஓட்டினார்கள். நீங்கள் வரலாற்றை எடுத்து படித்து பாருங்கள். இன்று போல் நம்ம போல என்னதுங்க சின்ன சின்னதா சொல்றாங்க அல்லவா, அது சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். இவ்வளவுதான் குடிக்கிறோம், அவளை குடிக்கிறோம்னு சொல்றாங்க அல்லவா, அப்படி குடித்தவர்கள் அல்ல சஹாபா பெருமக்கள். அப்படி குடிச்சவங்க அல்ல. அவர்களோட மது மதுபானம் இல்லாமல் எந்த விருந்துமே இல்லை என்பது வரலாற்று சொல்லிப்பான். மது இல்லை அப்படின்னாக்கா பணக்காரனே கிடையாது. பெரிய நிறைய கோடி கோடி வைத்திருப்பவன்னா இன்னைக்கு பணக்காரன் கிடையாது. பணக்காரன் என்றால் சொன்னா அதற்குண்டான அடையாளங்கள் தன் கணக்காக அவன் மதுபானம் கூர்ந்து இருக்க வேண்டும். அதற்கென்று தனி இடம் இருக்கணும். அது அந்த அவன் இருக்கிற போல உயர்ந்த மதுபானம் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி ஒரு மதுபான கிடங்கை வைத்திருந்தால் தான் அவர் கோடீஸ்வரர் அன்றைய காலகட்டத்தில். அந்த நிலையில் இருந்த சஹாபா பெருமக்கள் மதுவை ஹராமாக்கப்படுகிறது என்ற விஷயத்தை கேட்டவுடனே அதை அப்படியே கொட்டி வீழ்த்தினார்கள் என்று சொன்னா, அவர்கள் நபியை நேசிக்கிறார்களா அல்லது நாம் நபியை நேசிக்கிறோம்? யார் நபியை நேசிக்கிறார்? நபியை நேசிக்கிறோம் என்பது இதுதான். நாயகம் சொல்லி தந்த விஷயங்களை நம்மோடு இணைத்து நம் வாழ்க்கையோடு கொண்டு வர வேண்டும். அதான் நபியின் நேசத்தின் அடையாளம். இங்க நான் இத்தனை தடவை சொல்லிவிட்டேன், முகமது நபி முகமது நபி என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சத்தம் கூட பெரிதாக கேட்கவில்லை என்பது எவ்வளவு பெரிய வருத்தம், எவ்வளவு பெரிய வருத்தம் இல்ல. சொன்னதுக்கு பின்னாலே சொல்லுங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்க நேசிக்கிறோம்? எல்லா ஹராமுகளையுமே நம்ம கூட வச்சுதான் சுத்திட்டு இருக்கிறோம். எதையெல்லாம் முகமது ரசூலுல்லாஹ் ஹராம் பண்ணாங்களோ அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு நாங்கள் எல்லாம் நாயகத்தை நேசிக்கிறோம். எங்கள் உயிர் மேலானவர் அல்லாஹ் சொல்கிறான். யாருக்கு உயிர் மேலானவர்கள்? அந்நபி அவுலா பில் முஃமினீன அன்ஃபுசிக்கும், தங்கள் உயிருக்கு மேலானவர்கள் முகமது ரசூலுல்லாஹ். யாருக்குங்க? முஃமின்களுக்கு என்று அடையாளப்படுத்துகிறான் அல்லாஹ் தஆலா. பில் முஃமினீன அன்ஃபுசிக்கும், முஃமின்களுடைய உயிரை விட மேலானவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நம்ம முஃமினாக இருக்கிறோமா என்பதுதான் இந்த ஆயா. இங்க அசல் தொழுகைக்கு சரியாக வருவதில்லை. ஜும்மாவுக்கு குத்துபா ஏறினா பின்னாடி வரும். மதுவா வட்டி சகஜ மேனிக்கு இருக்குது. குழுக்கள் பெண்கள் சுய குழு இல்லாத ஏரியாக்களே இல்லை. நிறைய பெண்கள் சுய குழு, பெண்கள் சுய உதவி குழு. எத்தனை ஜும்மால பேசு ஒண்ணுத்துக்கும் ஆகாது. சுய உதவி குழு பெருகிட்டே தான் இருக்கு ஏரியாக்குள்ள. ஹராம் தான். வீட்டுக்குள்ள ஹராம கொண்டு வந்து திணிக்கிறோம்.
தற்சமயத்திற்கு தான் சரி, நாளை மறுமையில் நிரந்தரமான உலகத்திற்கு என்ன வைத்திருக்கிறோம்? நாளை நாளை நிரந்தரமான உலகத்திற்கு என்ன தேவை தெரியுமா? இங்கெல்லாம் நம்ம நினைச்சிருக்கிறோம் அல்லவா, மது கவலைகளுக்கு மருந்து நினைக்கிறோம், தற்சமயம் மருந்து அது. ஆனால் அது பெரும் பாவம். வட்டி தற்சமயம் தீர்வு, கடனுக்கான தீர்வு, ஆனால் அது பெரும் பாவம். எது நிரந்தரமான? இந்த உலகத்துல எதுவுமே நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது, எல்லாம் தற்சமயம் தான். எது நிரந்தரம்? நாளைக்கு மறுமையில தான் நிரந்தரம். அங்கு என்ன தேவை? அங்கு என்ன தேவை? முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத் தேவை. நாயகத்தின் ஷஃபாஅத் நாளை மறுமையில் ஒவ்வொரு முஃமின்களுக்கும் தேவை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் சஹாபாக்கள்கிட்ட, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லா நபிமார்களுக்குமே ஒரு துஆ இருக்கு, தன்னுடைய உம்மத்திற்காக கேட்கக்கூடிய ஒரு துஆ இருக்கு. புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ் இது. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு அந்த சமூகத்திற்காக கேட்கக்கூடிய ஒரு துஆ இருக்கு. எனக்கும் ஒரு துஆ இருக்கு, ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்கு. நான் அதை எதற்கு வைத்திருக்கிறேன் தெரியுமா? நாளை மறுமையில் என்னுடைய உம்மத்திற்கு சஃபாஅத் செய்வதற்காக வைத்திருக்கிறேன் என்றார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளைக்கு தேவை என்னதான்? நாயகத்தின் ஷஃபாஅத். சுவனத்திற்குள் அவ்வளவு எளிதாக நீங்க நுழைஞ்ச முடியும். நாயகத்தின் ஷஃபாஅத் தேவை, நாயகத்தின் பரிந்துரை தேவை. நாயகத்தின் பரிந்துரை இல்லாமல் சுவனத்திற்குள் எல்லாம் நுழைஞ்சிட முடியாது. இங்க நாயகத்தை நேசிப்பதிலேயே சிக்கலாகத்தான் இருந்திருக்கிறோம். நாயகத்தை என்னைக்கு நம்ம வாழ்க்கைக்குள்ள கொண்டு வந்திருக்கிறோம்? இங்க புறம் பேசாமல் இருக்கிறோமா? முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை பற்றியுமே தவறான எண்ணத்தை கொண்டிருக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்க்கு அது பிடிக்கவே பிடிக்காது. யாராச்சும் பத்தி தப்பா சொன்னாலும் வேணாம் விட்டுருங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க ரசூலுல்லாஹ். ஏன்னா அவரை பார்க்கும் பொழுதுதான் அந்த சிந்தனை வரும். ஆனா இன்னைக்கு நம்ம சமூகத்துல ஒருத்தரை மேல இன்னொருத்தர் மேல அப்படியே இட்டு கட்டி இட்டு கட்டி அல்லது ஏதோ ஒரு புறம் பேசி ஒருத்தரை கெட்டவராக்கிறதுக்கான எல்லா வேலையும் நம்ம செய்வோம், ஒருத்தரை வீழ்த்தற்குண்டான எல்லா வேலையும் செய்வோம். ஆனா ரசூலுல்லாஹ் அதை நமக்கு சொல்லி தரலையே. ரசூலுல்லாஹ் காட்டி தந்த பாதையா? இன்னைக்கு நம்மள்ட்ட ஒருத்தர் பெரிய பணக்காரர் இருக்காருன்னா நம்ம யோசிப்போம் அவரை பார்த்து, இவர் எப்படி பணக்காரானாரு, இவர் அப்படிதானே இருந்தாரு, இவர் எப்படி இருந்தாரு தெரியுமா, இவர் ஒரு காலத்துல இப்படி இருந்தாரு, இன்னைக்கு எப்படி இப்படி ஆனாலும் நமக்கு தெரியலீங்கன்னு சொல்லுவோம். அது ரப்பு கொடுத்த ஞாபகத்துக்கு வரும்போது யோசிக்க மாட்டாங்க, இவர் எப்படி இப்படி ஆனாரு அப்படின்ற விஷயத்திற்குள்ளதான் வருவோம். ஆனால் முகமது ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த என்ன விஷயம் தெரியுங்களா? அந்த யாரையுமே பார்க்க சொல்லி தரல முகமது ரசூலுல்லாஹ். யாரையுமே பொறாமையாக பார்க்க சொல்லல. ஹசதை விட்டும் ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தர சொன்னாங்க. பொறாமை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பொறாமையில் மனிதன் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்திற்கு இல்லாத ஒன்று பொறாமையை வைத்திருக்க கூடாது. யாரெல்லாம் பொறாமையோடு ஒருவருடைய வளர்ச்சியை கண்டு யாரெல்லாம் பொறாமப்படுறீங்களோ அவங்க அத்தனை பேரும் முகமது ரசூலுல்லாஹை தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் அசல். சஹாபாக்கள் அந்த நிலையில இருந்ததே கிடையாது.
நாயகத்தை யாரின் மீது பொறாமை கண்டதெல்லாம் கிடையாது. வாங்க உங்களுக்கு நான் தரேன், நீங்க கொஞ்சம் வளர்ந்து போங்கன்னு தான் சொல்லுவாங்க. மதீனாவுடைய வரலாறு நாம் அடிக்கடி சொல்வதுதான். மதீனாவுடைய வரலாறு, மக்காவிலிருந்து எதுவும் இல்லாமல் வந்த சஹாபாக்களுக்கு இந்த என்ன என்னோட இதுல நான் பாதி சொத்தை தரேன், நீங்க வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்வதுதான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த வாழ்க்கை. இரண்டு மனைவி இருந்தால் ஒன்றை தலாக்கு விட்டு உங்களுக்கு நான் நிக்கா செய்து தரட்டுமா என்று கேட்க கேட்க வைத்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஒருவர் நம் உடல் பிறக்கவில்லை என்றால் நீங்கள் சகோதரனாக பார்க்க வேண்டும், அவர் வளர்ச்சிக்கு சந்தோஷப்பட வேண்டும் என்கின்றதுதான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த அசல். ஆனா இன்னைக்கு அதுல ஏதாச்சும் இருக்கிறோங்களா? புறம் பேசாம இருக்கிறோமா? கோல் பேசாம இருக்கிறோமா? இட்டு கட்டாம இருக்கிறோமா? அடுத்தவருடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படாம இருக்கிறோமா? இதெல்லாம் இந்த சமூகத்தில் பெரிதாக வைத்து விட்டு நாம் சொல்கிறோம், நாங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹை நேசிக்கிறோம், நாங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹை நேசிக்கிறோம். ரசூலுல்லாஹ் எதுவுமே இல்லாதவங்க, யாரை கண்டும் வளர்ச்சியை கண்டும் இது பண்ணது கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களுக்கு பொறாமைனா என்னன்னு சொல்லி கற்றுத்தராம அந்த பொறாமை இல்லாமல் அந்த சஹாபா சஹாபாக்கள் இருந்ததற்கான பெரும் அடையாளம் என்ன தெரியுமா? அகதியாக வந்த சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா, அகதி பாரிஸ் தேசத்திலிருந்து வர்றாங்க, வந்த சஹாபிய நேசிக்க வைத்தார்கள். எல்லோரும் நேசித்தார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அவர்கள் அன்சாரியா அல்லது முஹாஜிரினா, எந்த எதை சேர்ந்தவர் இவர் அப்படின்னு சொல்லி பேசுற அளவுக்கு எங்க முஹாஜிரினை சேர்ந்தவரும் சொல்லி மக்கா மக்காவாசிகள் சொல்றாங்க, மதினாவாசிகள் சொல்றாங்க, இல்ல இல்ல இவர் அன்சாரியை சேர்ந்தவர் என்று சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அவர்களை ஒரு அகதியை கூட தன்னோடு இணைத்துக் கொள்ளும் அளவுக்கு பொறாமை இல்லாமல் ஈக்குவலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்தை வடிவமைத்து தந்தார். சஹாபாக்கள் அப்படிதான் இருந்தாங்க. ஆனா நம்மள்ட்ட இன்னைக்கு எப்படி இருக்குங்க? ஒருத்தரை பத்தி பின்னாடி நின்று நம்ம கழுவுற போல யாருமே கழுவ மாட்டாங்க. அப்படி கழுவுவோம். ஒருத்தருடைய வளர்ச்சியை பார்த்தா அவ்வளவுதான். அவர் வளர்ச்சியிலே இங்க நிறைய பேருக்கு போலாம் பிபி சுகர்லாம் அதிகமாயிட்டே போகுது. காரணம் என்ன? அடுத்த வளர்றதை பார்த்து இந்த பிபியில ஏறிட்டு போயிட்டு இருக்கு. அந்த கண்டிஷன் ஆயிடுச்சு. பிறரின் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுவது இந்த இஸ்லாமிய சமூகம் அல்ல. அது இஸ்லாமிய சமூகத்திற்கான அடையாளம் அல்ல. எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை தான் இஸ்லாத்தின் அழகு. கடைசியாக சொல்கிறேன், ஒரு சஹாபியிடம் சொல்வார் அல்லவா, இவர் சோனவாதி என்று சொல்வார்கள். எப்படி சோனவாதி என்று கேட்கின்ற பொழுது அவர் சொல்வார், மூன்று நாட்கள் ஒருவர் தங்கியிருந்து பார்ப்பார், பெரிய அமல் எதுவும் இருக்காது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். அவர்கள் கேட்பாங்க, நீங்க எப்படிங்க சோனவாதியா நீங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதெல்லாம் சோனவாதி வருகிறார் என்று சொல்கின்ற பொழுதெல்லாம் நீங்க உள்ள வந்தீங்க, நீங்கள் சோனவாதி எப்படி ஆனீங்க கேட்கின்ற பொழுது அந்த சஹாபி சொல்வார், நான் யாரை பற்றியும் தவறான எண்ணத்தை கொள்ள மாட்டேன், யாரின் மீது பொறாமைப்பட மாட்டேன் என்று சொன்னார் அந்த சஹாபி.
ரெண்டே விஷயம்தான். யாரின் மீதும் தவறான எண்ணத்தை உள்ளுக்குள் வைக்க மாட்டேன், யாரின் மீதும் பொறாமைப்பட மாட்டேன். இந்த இரண்டு விஷயம் முஹம்மது ரசூலுல்லாஹ் எப்பொழுதெல்லாம் சுவனவாதி உள்ளே வருகிறார் என்கின்ற பொழுதெல்லாம் மஸ்ஜித் நபவிக்குள் ஒரு சாதாரண ஒரு சஹாபி வந்தார்கள் என்றால் உள்ளத்திற்குள் பொறாமையும் அடுத்தவர் மீது அந்த தவறான எண்ணமும் நம்மை சுவனத்தை விட்டு தடுத்து விடும் என்பதை நம்ம இன்னும் மறந்துட்டோம். இதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன நினைச்சிருக்கிறாங்க, முகமது ரசூலுல்லாவை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டோம். இந்த ரசூலுல்லாவை தலைவராக ஏற்றுக்கிறதுலே பல சிக்கல்கள் இருக்குது. எப்படி புகழணும், எப்படி இது பண்ணணும்னு அதுக்குள்ளேயே அடிச்சிட்டு இருக்கிறோம். இந்த சமூகம் பிளவுபடாமல் இருப்பதை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். ஆனா இன்னைக்கு இந்த சமூகத்தை பிரிச்சு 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 ஒரு நாளைக்கு பெருநாள் வந்துச்சுன்னா எந்த நாள்ல பெருநாள், ஒரு வீட்டுல நாலு பேர் இருந்தாங்கன்னா நாலு நாள் பெருநாள் கொண்டாட அளவுக்கு இந்த சமூகம் துண்டாடப்பட்டுருச்சு. நாலு பேர் அண்ணன் இருந்தாங்கன்னா நாலு நாள் பெருநாள். நான் சவுதியை பார்த்து வச்சேன், ஒருத்தர் பிரான்ஸை பார்த்து வச்சேன், ஒருத்தர் இத்தாலி பார்த்து வச்சேன், ஒருத்தர் இந்தியா பார்த்து வச்சேன். இப்படி இந்த நிலைமையில தானே ஓடிட்டு இருக்குது, இந்த நிலையில தானே ஓடிட்டு இருக்குது. இந்த சமூகம் துண்டாடக்கூடாது, பிரியக்கூடாது என்பதில் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். அதை உடைத்து விட்டு நாங்கள் முகமது ரசூலுல்லாஹை தலைவராக ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னா இங்க நம்ம எப்படி நாயகத்தை நேசிக்கிறோம்? நாயகத்தை எப்படி தலைவராக ஏற்றுக்கொண்டோம்? நாயகத்தை நேசிக்கிறீர்கள் என்று சொன்னா இந்த எல்லாத்தையும் விட்டு, இதெல்லாம் விட்டுட்டு வாங்க, வட்டியை வாங்க, என்ன சிரமம் வந்தாலும் என் ரப்பு என்னை பார்த்துக் கொள்வான். அதனால்தான் நமக்கு வரலாற்றிலே சொல்வார்கள், முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திற்கே ரஹ்மத் முகமது ரசூலுல்லாஹ். முகமது ரசூலுல்லாஹ் கேட்டால் அல்லாஹ் உஹதை தங்கமாக்கி தந்திருப்பான், அல்லாஹ் உஹதை தங்கமாக்கி தந்திருப்பான். ரசூலுல்லாஹ் கேட்டு அல்லாஹ் தரமாட்டேன்னு சொல்ல மாட்டான். அப்படிப்பட்ட முகமது ரசூலுல்லாஹ் பசியோடு இருந்தார்கள் என்கின்ற வரலாறு நாயகம் ஏழ்மை ஏழை ஏழையாக இருந்ததற்கான அடையாளம் அல்ல. எந்த நிலை வந்தாலும் தன் ரப்பை சார்ந்து இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையை இந்த சமூகத்துக்கு முகமது ரசூலுல்லாஹ் கற்று தந்திருக்கிறார். ஆனா இன்னைக்கு நம்ம அதை எடுத்துக்கிறதே கிடையாது. அல்லாஹ் செய்வான். வட்டிக்குள்ள போனாதான் நம்ம வீடு பெருவுல இல்ல, வட்டி ஹராம், எந்த ரூபத்தில் இருந்தாலும் நம்மை கவிழ்த்து விடும். மது ஹராம், எந்த ரூபத்தில் இருந்தாலும் நம்மை கவிழ்த்து விடும். எதையெல்லாம் இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்டதோ அது அத்தனையை விட்டு நீங்கி இருப்பதுதான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் தலைவராக ஏற்றுக்கொண்டதற்குண்டான அழகு. கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் ஒன்றை மட்டும் நிறுத்திக் கொள்ளுங்கள். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சஹாபாக்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. பேசும்போது சொன்னாங்க, நான் என்னுடைய சகோதரர்களை பார்த்து ஆசைப்படுகிறேன் என்றார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அங்கிருந்த சஹாபாக்கள் எல்லாம் கேட்டாங்களா, யார் ரசூலுல்லாஹ், நாங்க தான் உங்க சகோதரர்கள் அப்படின்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, நீங்க சக சகோதரர்கள் அல்ல, நீங்கள் எல்லாம் என்னுடைய தோழர்கள். சஹாபாக்கள் என்ன இருக்காங்க, தோழர்கள் அர்த்தம். ஆனா என் தோழர்கள் நீங்கள் அல்ல, நான் யாரை பார்க்க நேசி பார்க்க ஆசைப்படுகிறேன்? ரசூலுல்லாஹ் பார்க்க ஆசைப்பட்டான். நான் என் சகோதரர்களை பார்க்க ஆசைப்படுகிறேன் என்றார் முஹம்மது ரசூலுல்லாஹ். புகாரி, என் சகோதரரை பார்க்க ஆசைப்படுகிறேன். சஹாபாக்கள் குறையுது, நாங்க தான் உங்கள் சகோதரர், நீங்கள் அல்ல, நீங்கள் எல்லாம் என் தோழர்கள், என் சகோதரர் தெரியுமா? என்னை பார்க்காமல் என்னை நேசித்து என் வழியில் நடப்பார்கள் அல்லவா, அவர்கள் தான் என் சகோதரர்கள், அவர்களை பார்க்க நான் பிரியப்படுகிறேன் என்றார் முஹம்மது ரசூலுல்லாஹ். நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள், யாரெல்லாம் முஹம்மது ரசூலுல்லாஹ் உங்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ எல்லா ஹராமை விட்டு வெளியே வாருங்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் பார்க்க வேண்டும், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஷஃபாஅத் வேண்டும், நாளை மறுமையில் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய தயவு வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக மதுவை விட்டு வெளிவாருங்கள், பொறாமை விட்டு வெளிவாருங்கள், கோல் சொல்வதை விட்டு வெளிவாருங்கள், வட்டியை விட்டு வெளிவாருங்கள், பெண்கள் சுய உதவி குழு விட்டு வெளிவாருங்கள், லோனை விட்டு வெளிவாருங்கள், இஎம்ஐ விட்டு வெளிவாருங்கள், எல்லா ஹராம்களை விட்டு வெளிவாருங்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் உங்களை பார்க்க காத்துக் கொண்டிருக்கிறார். அந்த கூட்டத்தில் நாமும் இருக்க வேண்டும் என்கின்ற ஆசையை உள்ளுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். ஆசை இருக்குங்களா இல்லையா? முஹம்மது ரசூலுல்லாஹ் நம்மளை பார்க்கணும் இல்ல? எவ்வளவு பெரிய பாக்கியம் வேணும் இல்ல? நாயகம் நம்மை பார்க்க ஆசைப்படுறாங்கன்னா அந்த சகோதரருடைய கூட்டத்துல நாயகத்தினுடைய சகோதரர் நான் என்று சொல்லிக் கொள்வது எவ்வளவு பெருமை. அப்ப அந்த கூட்டத்துல நம்ம இருக்கணும் இல்லை? அப்ப அதெல்லாம் விட்டு நாயகத்துடைய வழியை முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.